சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழி விக்க முடியாது திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே கொடுக்குற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது கொடுக்குற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது இனி எடுக்கிற அவசியம் இருக்காது இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனா இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனா பதுக்கிற வேலையும் இருக்காது இனி பதுக்கிற வேலையும் இருக்காது உழைக்கிற நோக்கம் உறுதியா உழைக்கிற நோக்கம் உறுதியாகிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது மனம் கீழும் மேலும் புலராது உழைக்கிற நோக்கம் உறுதியாகிட்டா உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே திருடமே இருக்கு மறந்து விடாதே திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே